இதை பற்றி தான் நாங்கள் பேசியிருப்போம். ஹஜ்ஜுடைய நேரத்தில், உம்ராவுடைய விஷயங்கள்ல, ரமலானுடைய உம்ராவை பற்றி நிறைய பேசி பேசி ஓதி ஓதி அந்த இடத்துக்கு போக முடியலையே, அந்த ஆதங்கம் பெருசு எனக்கு. ஆனாலும் நிறைய தடவை காபத்துல்லாவையும் பார்த்துருக்க, கனவுல மஸ்ஜித் நபவியும் பார்த்துருக்க, அங்கே இருக்கிற மாதிரியே தோணும். ஃபஜர்ல இங்கே எழுப்புவாங்க, அப்புறம் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் நண்பர்கள் பூரா அதில் இருக்காங்க, உலமாக்கல்ல நிறைய நண்பர்கள் அதில் இருக்கிறாங்க. அவங்களாம் அடிக்கடி போவாங்க, அடிக்கடி நான் ஏர்போர்ட் போவேன் வருவேன். அவங்களாம் போகிறாங்களே, நமக்கெல்லாம் போகக்கூடிய தௌஃபீக் இல்லையே அப்படின்ற ஒரு மன வேதனை அதிகமாக இருந்துச்சு. ஆனால் ஷவ்வாலில் அது நசீபாச்சு. அந்த மாதிரி ஒரு பயணங்க போகாதவங்களுக்கு சொல்கிறேன், அந்த மாதிரி பயணத்தை நீங்கள் எப்பவுமே பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளவு அழகான பயணம். நாங்கள் போனது எல்லாரும் நார்மலாக போவாங்க, நாங்கள் எத்தோப்பியாவுக்கு போனோம். எத்தோப்பியா எந்த பக்கம் இருக்குன்னு எனக்கும் தெரியல. அபிசீனியான்னு சொல்லுவாங்க, ஹபஷான்னு சொல்லுவாங்க அரபியில். அதாவது இதுதான் காபத்துல்லானா இது சென்னை, இங்கிருந்து இங்கே போயிட்டோம். அந்த மாதிரி ஒரு ஃப்ளைட். அங்கே போய் ஒரு நாள் தங்கியிருந்து மறுபடியும் அங்கிருந்து மக்காவுக்கு போகிறோம். எத்தோப்பியாவில் தங்கி தான் எஹ்ராம் கட்டணும்.
நீங்கள் வந்து ஆன்லைனில் போடுங்கன்னா
அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு பயணமாக இருந்துச்சு. அதே மாதிரி மொதல் தடவை அந்த காபாவை பார்க்கும்போது உண்மையாக சொல்கிறேன், அந்த காபாவை உண்டாக்கிய அல்லாஹ் மீது சத்தியம் சொல்லி சொல்கிறேன், போனவருக்கு தெரியும், தானா கண் கலங்கும், தானா கண் கலங்கும்.
சார் சொல்லுங்கள் சார்.
அந்த மாதிரி ஒரு பள்ளியை அல்லாஹு தாலா உலகத்தில் உண்டாக்கவே இல்லைங்க. அதனால அல்லாஹு தாலா சொல்லும் பொழுதே சொல்லுவான், இது முதல் பள்ளின்பா. என்ன மாதிரி இடம் தெரியுங்களா? ஆனால் அவ்வளோ ஈஸியாக போயிட முடியாது, நடக்கணுங்க. நடக்க பழகலைன்னா பழகிக்கிங்க. இல்லை எந்த மாதிரி ஷூ போட்டு நடக்கணும்னு உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குமோ அந்த மாதிரி ஷூவோ அந்த மாதிரி செருப்போ வாங்கிக்கிங்க. நடக்கணும், நடந்துக்கிட்டே இருக்கணும். ஆனால் சோர்வு வராது, உடல் ரீதியாக வரும், வயது ரீதியாக வரும், பலகீனம் இருந்தால் வரும். ஆனால் நாங்கள் எங்கேயுமே டயர்ட் ஆகல. மொதல் உம்ராவை 10 மணிக்கு தான் ஆரம்பிக்கிறோம், பகல் 10க்கு. நல்ல வெயில், அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ பிடிச்சேன். அதை பார்த்தீங்கன்னா தலை மட்டும் வேர்த்திருக்கும், இந்த முகம் மட்டும் வேர்த்திருக்கும். அந்த மாதிரி ஒரு உம்ரா. அதனால நீங்களாம் கொடுத்து வச்சோங்க, சாதாரண பயணம் நினைச்சிடாதீங்க.
தனியாக தான் போனேன், ஃபேமிலிலாம் இருக்காங்க, எல்லாரும் வந்தாங்க. ஹஜ்ரத் பயான் வேற எதாவது சொல்ல சொன்னாங்க, நான் இங்கே சொல்லிட்டு இருக்கேன், சரியா தவறான்னு தெரியல. உள்ள போகும் பொழுது நமக்கு 2 பெண் பிள்ளைகள் அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போதான் ஹஜ்ரத் வர்றாரு என்னை பார்க்க ஏர்போர்ட்ல போகும்போது. நான் அழுதுட்டு இருக்கேன். என்ன ஹஜ்ரத் இந்த வயசுல அழுகுறீங்க, 45 வயசு இந்த மாதிரி? ஒருவேளை நீங்க இப்படி அழுகுறதா இருந்தீங்கன்னா உங்களையும் சேர்த்து அழைச்சிட்டு போயிருப்பேன்னு. வருமானம் குறைவா இருந்தாலும் பரவாயில்ல, அல்லாஹ் கொடுப்பான், அது பிரச்சனை இல்லை அப்படின்னு நான் யோசிச்சேன், கேட்டேன். இல்லை எங்களுக்கு அறியாமலேயே ஒரு அழுகை வருது, நல்லபடியாக போயிட்டு வாங்கத்தா அப்படின்னாங்க. இந்த மாதிரி இது சாதாரண பயணமாக எடுத்துக்காதீங்க. வாழ்க்கையில மறக்க முடியாத பயணம். 9 நாள் மக்கால இருந்தோம், 7 நாள் மதீனால இருந்தோம். அந்த மாதிரி ஒரு பயணம் எங்கேயுமே சோர்வடையலை. உடல் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா இடத்துலையும் ஜம்ஜம் இருக்கும். அந்த ஜம்ஜம் எல்லாமே கூலிங்காகவே இருக்கும், எல்லாமே கூலிங்காகவே இருக்கும். ஆனால் சில இடங்கள்ல மட்டும் நடுவில் மட்டும் கைரு முபர்ரதுன்னு எழுதியிருப்பாங்க, நாட் கூல்னு எழுதியிருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த தண்ணியை குடிங்க. கொஞ்சம் பழக்கம் இருந்தால் குடிக்கலாம், நல்லா இருக்கும். கூலிங்காக ஜம்ஜம் குடிக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ரொம்ப குடிக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, நிறைய பேருக்கு ஆனது சொல்கிறேன், அது சரியான ஒரு உதாரணமாக தெரியல, கொஞ்சம் கோல்ட் ஆயிரும், ஜுரமும் வரலாம். அப்படி வரும் பொழுது என்ன ஆயிரும்னா, நம்முடைய இபாதத்துல கொஞ்சம் குறைவு ஏற்படலாம். 5 வேளை தொழுகை ஜமாத்தா முடிந்த அளவுக்கு காபத்துல்லால தொழுவுங்க, முடிந்த அளவுக்கு தவாஃப் செய்யுங்க. இல்லையா ஹஜ்ர அஸ்வத் பக்கத்துல இருந்து தான் நீங்க தவாஃப ஆரம்பிப்பீங்க. அந்த ஹஜ்ர அஸ்வத் பக்கத்துல இருந்து ஆரம்பிக்கும் பொழுது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல மத்தாஃப்னா காபத்துல்லா இந்த மாதிரி இருக்கும். இதை சுத்தி தான் தவாஃப் செய்வாங்க. ஹஜ்ர அஸ்வத் பக்கம் உட்காரக்கூடாது, ஏன்னா அங்கே நிறைய கூட்ட நெரிசல் இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்ல ஃப்ரீயா இருக்கும். அப்படியே உட்கார்ந்துட்டே பார்த்துட்டே இருங்க காபத்துல்லாவை, அந்த மாதிரி இருக்கும். மனசுல வர்றதெல்லாம் கேளுங்க. கேட்க தான் போயிருக்கோம், வாங்க தான் போயிருக்கோம். நீங்க நினைச்சிடாதீங்க நான் பெரிய வியாபாரி, நான் பெரிய தொழிலதிபர், நான் முஃப்தி ஹஸ்ரத்து. அங்க ஒன்றும் கிடையாது. பெரிய பெரிய ஆள்லாம் வந்து அழுதுட்டு இருப்பாங்க, கதறிட்டு இருப்பாங்க. ஒண்ணுமே இல்லை. நம்மெல்லாம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சுத்தமாக சுத்தமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம ஊர் திரும்புவோம். அந்த மாதிரி இடம் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு தவாஃப் செய்யணும், எவ்வளவு முடியுதோ அவ்வளவு உம்ரா செய்யணும், எவ்வளவு முடியுதோ நஃபில் சுன்னத்துகள் தொழுவணும், எவ்வளவு முடியுதோ காபத்துல பார்த்துட்டே இருக்கிறது கூட இபாதத்தாக இருக்கிறது.
நேரங்களை வீணாக்கிறாங்க. அந்த மாதிரி சொல்லும் பொழுதுதான் ஒரு சம்பவம் ஞாபகம் வருது. இப்னு அகீல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் இப்னு அகீல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மத்தாஃப்ல தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு பை கிடைச்சிச்சான். அந்த பையை எடுத்துட்டாங்க. ஒரு மற்றவர்களுடைய பொருளை எடுத்தா என்ன செய்யணும்? உரியவங்களுக்கு போய் கொடுக்கணும், இல்லைன்னா எடுக்கக்கூடாது. இதான சட்டம். இப்போ என்ன செய்யறாரு, அவர் அறிவிப்பு செஞ்சுக்கிட்டே போறாரு. ஒரு பை கிடைச்சிருக்கு, எவருடையதோ வந்து வாங்கி செல்லவும் சொல்லிக்கிட்டே போறாரு. அப்படி சொல்லும் பொழுது ஒரு வயதான நபர் வந்து என்னுடைய பை என்று சொல்கிறார். அடையாளம் கேட்டு கொடுத்துட்டார். கொடுத்த பிறகு அவரும் பிரிஞ்சு போயிட்டாரு, இவரும் பிரிஞ்சு போயிட்டாரு. பிரிகிறதுக்கு முன்னாடி யார் பை எடுத்து கொடுத்தாரோ இப்னு அகீல் ரஹ்மத்துல்லாஹி அவர்களுக்கு சன்மானமாக ஏதோ கொடுத்தாரு, வாங்கலை, ஏன்னா என்னுடைய நோக்கம் அது இல்லைன்னு சொல்லிட்டார். இவர் ஹஜ் உம்ரா எல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து அக்ஸா போறாரு. மஸ்ஜிதுல் அக்ஸா போயிட்டு அக்ஸாவுடைய ஜியாரத்தை முடிச்சுட்டு, ஏற்கனவே மதீனாவுடைய ஜியாரத்தை முடிச்சுட்டார். அப்புறம் தான் மக்காவுக்கு வந்திருக்கிறார். அதுக்கப்புறம் எங்க வராங்கன்னா சிரியாவுக்கு போறாரு. சிரியாவுக்கு வரும் பொழுது அந்த காலத்து உலமா பெருந்தகைகள் வலிமார்கள்லாம் எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு பொருளை வச்சுக்கிட்டுலாம் போக மாட்டாங்க. ஒரு பொருளை உருவாக்கிக்கிட்டோ வருமானத்தை பெருக்கிக்கிட்டோ போக மாட்டாங்க. இருக்கிற காசெல்லாம் முடிஞ்சிருச்சு சிரியால. இப்ப தங்குறது கூட இடம் இல்லை. பார்க்குறாங்க, ஒரு பள்ளி திறந்திருக்குது. அந்த பள்ளியில போய் அனுமதி கேட்டு படுத்துட்டார் இரவு நேரத்தில். இரவு நேரத்தில் படுத்த பிறகு ஃபஜருடைய நேரமாக வாங்க சொல்றாங்க. ஒரு செய்தி கிடைக்கிறது, அந்த பள்ளியுடைய இமாம் வஃபாத் ஆகிட்டாருன்னு. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதிட்டு உடனே அங்க தொழுவுலான்னு இருக்கும் பொழுது முசல்லிகள் தொழுகையாளிகளாம் வந்துட்டாங்க பள்ளிக்கு. இப்னு அகீல் ரஹ்மத்துல்லாஹி பார்த்தோன்னே இவர் ஹஸ்ரத் மாதிரியே தெரிகிறாரு, அவரே தொழு வைக்க சொல்லலாம்னு சொல்லி தொழு வைக்க சொல்றாங்க. தொழு வைக்கிறாரு. அதுக்கப்புறம் செய்தியை சொல்றாங்க, நம்முடைய பள்ளி இமாம் இறந்துட்டாங்கன்னு. நீங்க யாரு என்னன்னு விசாரிக்கும் பொழுது அவரும் ஆலிமாக இருந்ததின் காரணமாக அவரையே சேவை செய்ய விடுறாங்க. அவரே இமாமாக அந்த பள்ளியில நீடிக்கிறார். சில நாட்கள் கழிகிறது. கழிந்த பிறகு அந்த ஹஸ்ரத்துடைய மகளை நிக்கா செய்வதற்கு இந்த இப்னு அகீல் ரஹ்மத்துல்லாஹிட்ட பேசுறாங்க. நிக்கா ஆவாதவராக இருக்கீங்களே, ஹஸ்ரத்துடைய மகள் இருக்காங்க, நிக்கா செஞ்சுக்கிறீங்களா? சரி, இவருக்கு வேற வழி இல்லை, எதுவுமே இல்லை, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நிக்காவும் செஞ்சுக்கிறாங்க. நிக்காவும் முடிந்தது. நிக்காவுக்கு பிறகு மனைவியை பார்க்க மனைவி வீட்டுக்கு போறாங்க. போகும் பொழுது அந்த பையை பார்க்குறாங்க. எந்த பை?
நான் கதை சொல்லிக்கிட்டே இருந்தேன்னு சொன்னா நீங்களும் பதில் சொல்லுமா இல்லையா? எந்த பை? கையில கிடைச்சிச்சு. எங்க கிடைச்சது? மத்தாஃப்ல கிடைச்சிச்ச அந்த பைய பாக்குறாங்க. இந்த பை அந்த பை மாதிரி தெரியுதேன்னு கேட்கும் பொழுது மனைவிடத்துல இது என்னுடைய வாப்பாவுடைய பைன்னு சொல்றாங்க. அப்போ இறந்தவர் யாரு? யாருடைய பை இவருக்கு கிடைச்சி எடுத்து கொடுத்தாரோ அவருடைய பை. அப்புறம் விஷயத்தை கேட்கும்போது வாப்பா சொன்னாங்க, மத்தாஃப்ல இருந்துட்டு, யா அல்லாஹ் எனக்கு என்னுடைய மகளுக்கு இந்த வாலிபரை போன்று மணமகனை கொடுப்பாயாக துவா செஞ்சாங்க. இந்த வாலிபரை போன்று மணமகன். ஆனா அல்லாஹ் எப்படி பண்ணா அந்த வாலிபரை மணமகனா கொடுத்துட்டா. இது அல்லாவுக்கு தான் தெரியும், இப்னு அகீலுக்கு தெரியாது. இதுதான் மத்தாஃப். புரியுதுங்களா? இது எதிர்பார்க்காம இவர் உதவி செய்யறாங்க, அவரும் அந்த உதவி வாங்கிட்டாங்க. கடைசியில அவருடைய துவா அங்கீகரிக்கப்படுகிறது. இவரே மருமகனாக அல்லாஹு தஆலா ஆக்கி தருகின்றான். எங்கிருந்தவர்? மக்காலிருந்து மதீனாவுக்கு போய், மதீனாவிலிருந்து மஸ்ஜித் அக்ஸாவுக்கு போய், மஸ்ஜித் அக்ஸாவிலிருந்து இந்த காலத்துல போவேரி கழுத ஒட்டகத்துல போவாங்க, சிரியாவுக்கு போய் அங்க காசு இல்லாம ஆகி அந்த பள்ளியில போய் தங்கி அங்கேயே தொழுக வைத்து சில நாட்களுக்கு பிறகு எந்த துவா அவர் செய்தாரோ அவருடைய மாமனார், அந்த துவா குபூல் செய்யப்பட்டு இவரே மணமகனாக அல்லாஹ் ஆக்குகின்றான் என்றால் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு ஹாஜத் இருக்கிறது, எவ்வளவு தேவைகள் இருக்கிறது, எவ்வளவு நாட்டங்கள் இருக்கிறது. மனிதனால் ஒன்றும் ஆகாது. நல்லா புரிஞ்சுக்கிங்க, எந்த மனிதனாலும் ஒன்றும் ஆகாது. அல்லாஹ் தான் செய்யக்கூடியவன். அப்படிப்பட்ட அல்லாஹ் அங்கீகரிக்கக்கூடிய இடம்தான் காபத்துல்லா. காபத்துல்லால எங்கிருந்து துவா செய்தாலும் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வான். எனவே முடிந்த அளவுக்கு துவா கேளுங்க, முடிந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் தஸ்பீஹ் செய்யுங்க, தக்பீர் ஓதுங்க, இஸ்திக்ஃபார் ஓதுங்க. இதற்காகத்தான் நாம் இவ்வளவு காலங்கள் கடந்து நாம் இந்த இடத்திற்கு வந்திருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பெரியோர்களெல்லாம் இப்படித்தான் நேரத்தை கழித்தார்கள். பெரியோர்களெல்லாம் நேரத்தை இப்படித்தான் கழிப்பார்கள். கொஞ்ச நேரம் கூட வீணாக்க மாட்டாங்க, கொஞ்ச நேரம் கூட வீணாக்க மாட்டாங்க. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு விஷயம் போச்சு.
அந்த காலத்துல ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா சட்டம் என்ன தெரியுங்களா? ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா ஜனாசா எடுப்பதற்கு முன்னால் அந்த சொத்தை பிரிச்சு கொடுத்துருந்தது. தமிழ் புரியுதுங்களா? என்று ரெண்டு ரெண்டு பக்கம் நான் மதுரையும் வேறொரையும் சேர்ந்தவன், ஆனால் தமிழ் ஒரு மாதிரியாக தான் இருக்கும். அதாவது ஒருத்தர் இறந்துட்டா அந்த ஜனாதா எடுப்பதற்கு முன்னால் அவருடைய சொத்து இருந்தால் வாரிசுதாரர்களுக்கு கொடுத்துடணும். இதுதான் சட்டம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது இன்னைக்கு என்ன செய்யறோம்? குளிப்பாட்டுறோம், கஃன் அணிவிக்கிறோம், அவரை அடக்கம் செய்கிறோம், தொலை வச்சிடறோம், எல்லாம் முடிஞ்சிருது. ஆனால் உரியவர்களுக்கு சொத்து போய் சேர்றதில்லை சில இடங்கள்ல. எவ்வளவு பெரிய விஷயம். அந்த மாதிரி இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுடைய காலத்துல ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு அவர் யத்தீம், அவர் அனாதை, அவருக்கு வாரிசே கிடையாது. அவர் என்ன உயில் எழுதிட்டார்னா, வசியத்நாமா, மார்க்கத்துல வசியத்நாமான்னு சொல்லுவாங்க. என்ன எழுதிட்டார்னா, என்னுடைய எல்லா சொத்தும் அறிவாளிக்கு சேரும். என்னது? அறிவாளிக்கு சேரும் எழுதிட்டு இறந்துட்டாரு. இப்போ இறந்துட்டாரு. ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுடைய காலம், அவரை அடக்கம் செய்யறதுக்கு முன்னாடியே சொத்து போய் சேரணும்ல அறிவாளிக்கு. யார் அறிவாளின்னு சொன்னா ஒரு பெரிய லைனே நிற்குது, நான் தான் அறிவாளி, நான் தான் அறிவாளின்னு. இமாம் ஷாஃபி என்ன ஃபத்வா கொடுத்தாங்க தெரியுமா? யாருக்கு உலக ஆசை இல்லையோ அவன் தான் அறிவாளி அப்படின்னு ஃபத்வா கொடுத்து அந்த சொத்தை அந்த மாதிரி நபரை பார்த்து கொடுத்தார்கள். எனவே நமக்கெல்லாம் அந்த ஆசை இருக்கக்கூடாது. ஒருவேளை இருந்தால் அதை சுத்தப்படுத்தக்கூடிய இடம் காபத்துல்லா அல்லது மஸ்ஜித் நபவி. அங்க போயிட்டு கேளுங்க, எல்லாமே எனக்கு ஆகிரத் தான் வேலையா அல்லாஹ், என்னுடைய கபருடைய வாழ்க்கை வெளிச்சமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் உலகம் அழியக்கூடியவை. உமா ஹாதில் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர். எனவே உம்ராவை பற்றி நிறைய உலமாக்கள் பேச இருக்கிறாங்க. அதனால தான் நான் உம்ராவை டச் பண்ணலை. நான் எனக்கு நடந்த விஷயங்களை மட்டும் சொன்ன சில விஷயங்களை. எனவே ஒவ்வொரு நிமிடங்களையும் நிறைய இடத்த நீங்கள் பார்ப்பீங்க. பத்ருக்கு போவீங்க, உஹதுக்கு போவீங்க இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய வீட்டுக்கு போவீங்க, ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டை பார்ப்பீங்க, சித்திக் அக்பருடைய பள்ளியை பார்ப்பீங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய அவங்களுடைய பள்ளியை பார்ப்பீங்க, அதில் கூட இருப்பாங்க. அங்கெல்லாம் துவா செய்யுங்க. அவங்கள மாதிரி நாம் இருக்கணும், அவங்கள மாதிரி வாழணும், அவங்கள மாதிரியே இருக்கணும்.